Hi all, good morning. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நான் வந்து முருங்கைக்கீரை துவையல் செய்ய போகிறேன். இது வந்து துவையல் செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு கலரி சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ் மாதிரி. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் இது நம்ம கட்டி கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன், தனியா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 6 எடுத்துருக்கேன். புளி கொஞ்சம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடேறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு இல்லைங்களா, இந்த பொருளெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் விட வேணாம். அப்படியே கடாயில் கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம போட்ட அந்த வெந்தயம், சீரகம் இதெல்லாம் படப்படன்னு பொரியும். பொரியிறப்ப நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ கீரை வாஷ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இது வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் ஒரு துணியில் போட்டு கூட நீங்கள் ஆற வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணிலாம் ட்ரை ஆகிடும். இப்போ அந்த வாஷ் பண்ண கீரையை இந்த கடாயில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுருங்க. இது அப்படியே இப்போ சுருண்டி வந்துடும் இந்த கீரைங்க. முருங்கைக்கீரையில் வந்து ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வாரத்தில் 2 முறை கீரையை சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது இது. கீரை கிடைக்கின்ற பட்சத்தில் நீங்கள் பொரியல், குழம்பு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். கிடைக்காதுன்றதுனால இதை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் துவையல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தினம் சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அயன் சத்து வந்து அதிகமாக இருக்குது இந்த முருங்கைக்கீரையில்.
நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு கலரி கொடுத்துட்டே இருங்க, இலையெல்லாம் சுருண்டி வந்துடும். விட்டுறாதீங்க, விட்டுட்டிங்கன்னா இலை வந்து தீஞ்சு வந்துடும். இப்படி கலரிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம போட்டோம் பார்த்தீங்களா கீரை, அது பாருங்கள் சுருண்டி வந்து கம்மியாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கலரிட்டே இருந்தோம்னா சரியாக போயிடும். இரும்பு சத்து குறைவாக இருக்கவங்க கண்டிப்பாக வாரத்தில் 2 நாளாவது முருங்கைக்கீரையை சேர்த்துக்கணும். அதனால் டெய்லியும் கீரை கிடைக்காதுன்ற பட்சத்தில் துவையல் செஞ்சு வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்ருங்க. பாருங்க இலையெல்லாம் சுருண்டி வந்துச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் ஆறட்டும். இது சூடாடிச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இதை முதல்ல நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்தீங்களா கீரை, அதையும் இதில் மாற்றிக்கலாம். கீரையெல்லாம் மாற்றியாச்சு. இப்போ அந்த புளியையும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைக்கணும். இப்போ அரைக்கிறப்ப நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றுங்க தண்ணி. அரைச்சாச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், ஏன்னா தண்ணி ஆகிடும் அதுக்கப்புறம். இப்போ இந்த துவையலுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். வாங்க அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். நம்ம கீரை வதக்கணும் பார்த்தீங்களா, அந்த கடாயை வச்சுக்கலாம் அப்படியே. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கங்க, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம். நான் கட்டி பெருங்காயம் இருந்ததால் குட்டி குட்டி வந்து உருண்டை மாதிரி உருட்டி நான் போட்டிருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கட்டி பெருங்காயம் வந்து உளுத்தம்பருப்பு போகிறப்பே போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். தூள் பெருங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நம்ம போட்ட பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க.
மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை இதில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சதையும் இதில் போட்டு நல்லா கலரிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் அரைக்கிறப்பே கல் உப்பு போட்டு அரைக்கிறதுனா கூட அரைச்சிடுங்க, எல்லாம் ஒன்றா சேர்த்து. நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மிக்சியை வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி, கால் டம்ளர் கூட தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி அலசி இதில் ஊற்றிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ இது நல்லா கொதித்து நம்ம ஊற்றினோம் பார்த்தீங்களா எண்ணெய், அதெல்லாம் மேலே திரிஞ்சு வந்துடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பை வந்து மீடியம் தீயில வச்சுட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். அவ்வளோ. இதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு மூட வேண்டாம், அப்படியே கொஞ்சம் தீ வச்சு கலரி கொடுங்க. நம்ம இப்போ ஊற்றினோம் பார்த்தீங்க, அந்த தண்ணியெல்லாம் வந்து சுண்டிடணும். இப்போ ஓகே, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இது வந்து புளியோதரை மாதிரி இருக்கும் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்கு முருங்கைக்கீரை சாதனே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். இந்த துவையல் போட்டு சாதம் கலரி சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லோரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம பார்த்தீங்களா எண்ணெய் ஊற்றினோம் பார்த்தீங்களா, நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் லைட்டாக ஓரத்தில் வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் போதும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. சாப்பாடு வந்து நீங்கள் வெடிச்சிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அது சூடாறினோடனே இந்த துவையல் போட்டு கலரிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. ரெடி. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க இப்போ நம்ம இதில் சாதம் போட்டு கலரலாம். நான் கொஞ்சம் துவையல் எடுத்து தனியாக வச்சிடுறேன். மீதி இருக்கிறத சாப்பாடு போட்டு கலர்றேன். சாதம் நல்லா ஆறின சாதம் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ கலரிடலாம்.
இது நீங்கள் பசங்களுக்கு லஞ்சு கட்டினீங்கன்னா அவங்க வந்து இது சாதனே நினைக்க மாட்டாங்க, முருங்கைக்கீரை சாதனே பச்சை கலரில் இருக்கிறதால புதினா சாதம் அந்த மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு புளியோதரை டேஸ்ட் மாதிரி வரும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட உப்பு செக் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துருங்க. பார்த்துட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு போட்டு கூட நீங்கள் கலரிக்கலாம். முருங்கைக்கீரை சாதம் ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை சாதம், மாம்பழம், கொஞ்சம் முறுக்கு வத்தல் வறுத்துருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கெலாம் நீங்கள் வந்து வத்தல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.